அனைவருக்கும் வணக்கம் and welcome to your Garnish your life channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஐரோப்பா கண்டத்திலேயே இருக்கக்கூடிய ரெண்டாவது பெரிய இந்து கோயிலான ஹம் காமாட்சி அம்மன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் பட்டனையும் அமைக்கிறேங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோயிலோட அமைப்பிலேயே இந்த ஹம் காமாட்சி அம்மன் கோயிலும் அமைஞ்சிருக்கு. பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவில் இது வந்து இருக்குது. கிழக்கு சைடு பார்த்த கோயிலாக இது அமைஞ்சிருக்கு. ஜெர்மனியில் வசிக்கிற ஹிந்துக்கள் எல்லாருக்குமே இந்த கோயில் வந்து தெரியும். ஹிந்து சங்கர ஸ்ரீ காமாட்சி அம்பாள் டெம்பிள் ஹம் டாய்ச்லாண்ட் யூரோப்பா அப்படின்னு சொன்னாலே இங்கே நிறைய பேருக்கு தெரியும். இதோட சிறப்பு என்ன அப்படின்னா தேர் திருவிழாக்கள் தான். பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த தேர் திருவிழாவில் கலந்துக்கிறதுக்கே வருவாங்க. பக்கத்து மாநிலம் இருந்தாலும் சரி, சில பக்கத்து நாடுகள் இருந்தும் கூட இந்துக்கள் வந்து தேர் திருவிழாவை கண்டுகளிக்க வர்றாங்க. இந்த அற்புதமான ஹம் கோயில் நிறுவிய நாள் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு. இதை அமைச்சவங்க யார் அப்படின்னா சிவஸ்ரீ அறுமுக பாஸ்கர குருக்கள். அதோட கட்டடக்கலைஞர் ஹைன்ஸ் ரைஷர் அப்படின்னு விக்கிபீடியாவில் போட்டிருக்கு. நம்ம ஊர்லெல்லாம் இன்றைக்கி நாங்கள் பூஜை பண்ணுறோம், இன்றைக்கி நாங்கள் பிரசாதம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இங்கேயும் செய்வாங்க போல இருக்குது. நிறைய பேரை நம்ம தமிழ் மக்களை பார்க்கும்போது ஒரு நிமிஷம் நம்ம திருப்பி நம்ம இந்தியாவுக்கு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியும் மனநிறைவையும் கொடுத்துச்சு. கோயிலுக்குள்ளே நம்ம அர்ச்சனையும் பண்ணலாம். அங்கேயே நம்ம தட்டு, தேங்காய், பூ, பழம் எல்லாம் வாங்கி நம்மளோட பேருக்கோ சாமியோட பேருக்கோ அர்ச்சனை பண்ணணும் கேட்டாலும் அர்ச்சனை பண்ணி கொடுக்குறாங்க. ஹம் கோயிலோட ஃபேஸ்புக் பேஜ், அதாவது முகநூல் பக்கத்தில் நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா விழாக்கள் எப்பப்பெல்லாம் நடக்குது, எப்பப்போ எந்த மாதிரியான பூஜைகள் நடக்குது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே தெரிஞ்சுக்கலாம். கோயிலில் இருக்கிற விக்கிரகங்கள், சிலைகள், அதனுடைய அமைப்பு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனநிறைவாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஊருக்கு போகும்போது இந்தியாவில் கோயிலுக்கு போய் வழிபடுறது எனக்கு என்னதான் பிடிச்சிருந்தாலும் ரொம்ப ஆட்கள் குறைவாகவும் அதே சமயம் நம்ம மனசார கடவுளை வேண்டிக்கணும் அப்படிங்கும்போது யாருடைய தொந்தரவும் இல்லாமல் இருக்கும்போது தான் இன்னும் முழு மனசோட சாமிக்கிட்ட வேண்டிக்க முடியும். அந்த மனநிறைவு எனக்கு இந்த கோயிலில் கண்டிப்பாக இருந்துச்சு. நிதானமாக ஒவ்வொருத்தவங்களும் அர்ச்சனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாங்களும் அர்ச்சனை பண்ணிவிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு கடக்கலாம் அப்படிங்கும்போது சொன்னாங்க, மதிய சாப்பாடு உங்களுக்கு சூடாக காத்திருக்கு, சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. வீடியோட இறுதியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான உணவெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க, அதுக்கு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி வரக்கூடிய பக்தர்கள் வந்து நிதானமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு ஏற்பாடு அங்கே நடந்துருந்துச்சு. மனசு நிறைய நம்ம அம்பாளை கும்பிட்டுட்டதுக்கப்புறம் வயிறு நிறைய நமக்கு சாப்பாடும் போட்டு அனுப்புகிறாங்க. அங்கே உணவு பரிமாறின எல்லாருமே வந்து ரொம்ப நண்பர்கள் மாதிரி பழகி நமக்கு எவ்வளோ உணவு வேணுமோ தேவையானதை நல்லா வாங்கி சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்களோட ஃப்ரெண்ட்லி நேச்சர் எங்களை வந்து நிச்சயமாகவே ஜெர்மனியில் தான் இருக்கோம் அப்படின்ற நினப்பை வந்து கொஞ்சம் கூட கொடுக்கவே இல்லை. அங்கே கோயிலில் சாமி கும்பிட வந்திருந்த ஒரு சிலர்கிட்ட பேசுறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சது. அதில் பெரும்பாலும் எல்லாருமே அண்டை மாநிலத்திலேயோ இல்லைன்னா பக்கத்து ஊர்லேயோ இருந்து வந்தவங்களாக இருந்தாங்க. ஒரு சிலர் டென்மார்க், நெதர்லாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேறு நாடுலேருந்து வந்தவங்க கூட இருந்தாங்க.
நல்லா காரசாரமாக குழம்பு, பொரியல், அப்பளம், அப்புறம் மோர் மிளகா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திருப்தியான உணவு சாப்பிட்டோம். ஏற்கனவே ஜெர்மனியில் இருக்கிற சில கோயில்களுக்குள்ளே போய் நான் வந்து வீடியோ எடுத்து நம்மளோட சேனலை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா பிரேமனில் இருக்கிற விநாயகர் கோயில், ஹானோவரில் இருக்கிற கோயில், ஹாம்பர்கில் இருக்கிற இஸ்கான் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோயில்களோட வீடியோவும் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். முன்னாடியெல்லாம் ஜெர்மனியில் கோபுரத்தோடு இருக்கிற கோயில்களை பார்க்கறது அரிது. ஆனால் சமீப காலத்தில் கட்டப்பட்டு வர்ற எல்லா கோயில்களுமே கோபுரம் இருக்குது. அது வந்து ரொம்ப பெருமையாகவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்குது. காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பின்னாடியே அழகான தோகை விரித்து ஆடக்கூடிய மயில்கள் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. நன்றி.